முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம், சந்திராஷ்டமம் ரோஹிணி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் மகேந்திரம், திதி பௌர்ணமி, கரணம் பவம், வாரசூலை தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா, திருமாலிருஞ்சிறை திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் முப்பள பூஜை, சுவாமிமலை முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோயிலில் உச்சிகால வேளையில் சொக்கநாதருக்கு மா பலா வாழை என முக்கணி முக்கணிகளால் முப்பள பூஜை அபிஷேகம் பூஜைகள் நடைபெறும். அருள்மிகு அகோர வீரபத்திரர், ஸ்ரீ மருந்தீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோயில்களில் பௌர்ணமி சிறப்பு பூஜை. அருள்மிகு வீரசேகர உமையாம்பிகை திருக்கோயிலில் பிரம்மோற்சவம். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இது வரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தவங்களாம் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை தந்து உங்களை மகிழ்விப்பாங்க. அதனால் தன வரவுகள் பண வரவுகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அரசு விஷயங்கள் அரசு காரியங்களை தைரியமாக செய்யுங்க. உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, பண வரவு, தனவரவு எல்லாம் நல்லா இருக்கும். நண்பர்கள் உங்கள் விருப்பம் போல் நடந்துக்குவாங்க. நீங்கள் நினைத்ததை செய்து கொடுக்க உங்கள் நண்பர்கள் தான் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தையுடைய செயல்பாடுகள் சில மாற்றங்கள் ஏற்படலாம். பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும் என்பதால் தைரியமாக பயணிங்க. தொழிலில் சில அலைச்சல்கள், கால விரயங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றியை காணப்போகிறீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு வருமான லாபம் அதிகரிக்குங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரிஷபம், இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் பணி சுமை கூடுங்க. ஒர்க்லோட் ஜாஸ்தியாகும். இருந்தாலும் நீங்கள் சில தடை தாமதங்களெல்லாம் சந்திக்கிறதுனால இந்த பணி சுமை வருது. அதையெல்லாம் சமாளிச்சிட்டிங்கன்னா பணி சுமை குறையும். இருந்தாலும் கூட நீங்கள் சுகமாக தான் நினைப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதனால் தனவரவு பணவரவு நல்லா இருக்குது. லாபம் இருக்கிற ஒர்க்லோடு யாரும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறீங்க. தைரியமாக செய்யுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. குடும்பத்தில் கண்டிப்பு அதிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களும் உங்கள் சொல்படி கேட்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா உங்களை மதித்து நடப்பாங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுங்க, அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்குவாங்க. உறவினர்களை கொஞ்சம் டிஃபன் காஃபி கஞ்சி நிறுத்துறது நல்லது. அதனால் பிரச்சனைகள் தான் வரும். அதனால் பார்த்துக்கோங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனை தான் இன்றைக்கி.
மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குங்க. மிதுனம், நீண்ட நாளாக உங்களோட விருப்பங்கள் நிறைவேறாமலே இருந்துச்சுங்க. அதெல்லாம் இன்றைக்கி விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தெளிவான ஸ்கெட்ச் போட்டு அதெல்லாம் இன்றைக்கி நிறைவேற்றிக்குவீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய நிர்வாகத்திறமை, ஆளுமை திறமையெல்லாம் வேலை செய்கிற இடத்துல பளிச்சுன்னு தெரியும். குழந்தைங்க உங்கள் சொல்படி கேட்பாங்க. நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர்கள் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கும். அவரோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புதிய நண்பர்கள் வருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். இதை விட வேறு என்ன வேணும்? திட்டமிட்ட பயணங்கள்லாம் வெற்றி கொடுக்கும். தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீங்க. வாழ்க்கை துணையோட செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் இருக்குங்க. அதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க இன்றைக்கி. கடகம், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், அதுவும் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள்லாம் லாபத்தையும் வருமானத்தையும் கூட்ட போகுது. அதனால் தைரியமாக செய்யுங்க. கொஞ்சம் குடும்பத்தில் சச்சரவுகள் வரும். பேசும்போது கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உஷ்ணத்தை தணிச்சுக்கோங்க. உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துக்கோங்க. குடும்ப அங்கத்தினர்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திட்டமிட்ட பயணங்கள்லாம் வெற்றியாக தரும். ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகளையும் தரக்கூடியதாக இருக்குது. தொழிலில் உங்கள் செல்வாக்கு ஆஹோ ஓஹோன்னு இருக்குது. அப்புறம் என்னங்க, தைரியமாக எல்லாத்தையும் பண்ணுங்கள். வாழ்க்கை துணையோட ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்குதுங்க அவங்களுக்கு. நீங்கள் அவங்களுக்கு ஒர்க்கை ஷேர் பண்ண முடியாட்டாலும் அவங்களோட இருந்து டைம் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். சிம்மம், உங்களுக்கு எதிரியே உங்கள் முன்கோபம் தாங்க. முன்கோபத்தை தவிர்த்துருங்க. தொழிலில் உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறுங்க. அதுக்கு முயற்சியெல்லாம் எடுப்பீங்க. வெற்றிகரமாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள், எதிர்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் பணபலத்தாலே ஆள்பலத்தாலேயும் சமாளிச்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அரசு காரியங்களில், அரசு உதவிகளில் நல்ல ஒரு உதவிகள்லாம் நல்லா கிடைக்கும். வருமான லாபங்கள் அதிகமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைகளுடைய செயல்பாடு, அவருடைய வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். வேறு என்னங்க வேணும்? அப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்றைக்கி அந்நியர் மாதிரி தோணுவாங்க. அனுசரித்து போங்க. கன்னி, இவன் எதுக்கு லாய்க்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் கூட இன்றைக்கி உங்கள் பேச்சு, திறமை இதெல்லாம் பார்த்து உங்களை ஆக ஓஹோன்னு போட போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. பயணங்களில் எதிர்ப்புகள்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்க. தடங்கல்கள்லாம் இருக்குது. தவிர்த்துடுங்க, வேண்டாங்க.
தொழிலில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரும். அதனால் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு தொழில் இலக்குகளை அடைவதற்கு, லாபத்தை அடைவதற்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. அதுவும் பெண் நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் உங்கள் செல்வாக்கு உயரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலன் இல்லாட்டாலும் ஒரு சராசரி பலனை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கும். நண்பர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். சகோதரருக்காக சில அலைச்சல்கள்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க. அவர் சொல்கிறது கேட்கறதுக்காக அவர் கூட அலையணும். கால விரயங்கள்லாம் ஆகும். பரவாயில்ல, வாழ்க்கை துணையை பாருங்கள். அவங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்திங்க. வீட்டில் வேலை பார்த்தாலும் சரி, வெளியில் வேலை பார்த்தாலும் அவங்க ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களோட ஒர்க்கை ஷேர் பண்ண முடியாட்டாலும் கொஞ்சம் அவங்களோட டைம் ஷேர் பண்ணி அவங்களுக்கு அன்பாக பண்பாக இருங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும். சரிங்களா? துலாம், யானைக்கு தும்பிக்கை போல் உங்களுக்கு உதவக்கூடியது தன்னம்பிக்கை தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் அதெல்லாம் வரும். அது முக்கியமாக பெண்கள்கிட்ட வரும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக கண்ணியமாக நடந்துக்கணும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கெல்லாம் அவங்க தான் தடையாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், முயற்சிகள் அதையெல்லாம் நீங்கள் சமாளிச்சிடலாம். ஏன்னா அவங்களுடைய திறமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடின முய உழைப்பு அதை எல்லாத்தையும் சரியாக்கணும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தாராளமாக பண்ணுங்கள். பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாகவும் கண்ணியமாக இருங்க. ஏன்னா எதை செஞ்சாலும் நீங்கள் சாதகமாக தான் செய்வீங்க. ஆனால் அது ஏழரையை கூட்டிடும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசு விஷயத்தில் அரசு உதவிகளில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக அந்த வேலைகளை செய்யலாம். குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். நண்பர்களால் உங்களுக்கு புகழ் உண்டாகும். சகோதரர் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக ஆதாரமாகவும் இருக்குது. வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் அப்படி கொஞ்சம் தள்ளிட்டு போயிடலாம். சரிங்களா? விருச்சிகம், நீங்கள் சொன்ன மாதிரி நினச்ச மாதிரி இன்றைக்கி திட்டங்களையெல்லாம் தீட்டி வெற்றி பெற போகிறீங்க. உங்களுக்கு திட்டமிட்ட பயணங்கள் எல்லாம் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பணபலம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தெளிவான திட்டங்கள் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணும். அதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? நண்பருடைய செல்வாக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும், ஆதரவாக இருப்பார்கள். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் எல்லாம் இன்றைக்கி பிரச்சனைகள் இருக்கிறனால அதை நீங்கள் கொஞ்சம் ஒத்தி போடுங்க. குழந்தைங்களை பொறுத்தவரையிலும் அவங்களுடைய செயல்பாடெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க. படிக்கிற ரூட்டை விட்டுட்டு வேறு எங்கேயோ போகிறானோ அல்லது செய்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணுறானான்னு தெரியல. கொஞ்சம் பின்னால் ஃபாலோ பண்ணுங்கள், அவங்களுக்கு கைட் பண்ணுங்கள், சூப்பராக ஆகிடுவாங்க அவங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு பணபலத்தோடு ஆதரவு தரனால அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் என்ன, இன்றைக்கி தூள் தான்.
தனுசு, இன்றைக்கி புதிய புதிய சிந்தனைகள்லாம் தோணும். அதனாலே உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அது புதிய சிந்தனைகள் வர வரத்தான் புதிய வித்தைகள், புதிய தொழில்கள் வரும், லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். அதனால் அதுக்கு அணை போடாதீங்க, தடை போடாதீங்க, சூப்பராக பண்ணுங்கள். தொழிலில் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய காலம் இது. சிறு சிறு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அரசு விஷயங்களில் அரசு இதுகளை திட்டமிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல திருப்தியை தரப்போகுது. நண்பர்கள் உங்களை விமர்சிப்பாங்க, அதனால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அதனால் அவங்களுடைய விமர்சனத்தை கடந்து போயிடுங்க. சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வாழ்க்கை துணை உங்களுக்கு கொஞ்சம் அதிகாரம் கொடி கட்டி பறக்குதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் காசு பணம் வர்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு. மகரம், தொழிலில் நீங்கள் நீண்ட நாட்களாக அச்சீவ் பண்ணணுன்ற கோலெல்லாம் இன்றைக்கி அச்சீவ் பண்ண போகிறீங்க. அதுக்கு அந்நியர்கள் உதவி நன்றாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதுக்கு வெற்றிகரமாக இருக்கும். அது மந்தமாக இருந்தாலும் அது சிறப்பாக அமையும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கிறனால அதை நீங்கள் ஒத்தி போடுங்க. குழந்தைகளுடைய பணி சுமை கூடுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கைடன்ஸ் தேவைப்படும். அவங்களோட உட்காந்து அனாலிசிஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பூர்த்தி செய்யுங்க. நண்பர்கள் வட்டம் விரிவடையும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி கூட பழக போகிறாங்க. அவங்களுடைய சுகதுக்கங்களோட பங்கெடுத்து உங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் ஆதரவாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு எனக்கு நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள அனுசரித்து போகலாம். கும்பம், நீங்கள் சில மாற்றங்களை வளர்ச்சி பணிக்காக செய்யலாம்னு நினச்சிட்டே இருந்தீங்க. அதெல்லாம் நடக்காமல் இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கி உங்கள் திறமையான செல்வாக்காரையும் செஞ்சே தீர்வீங்கன்னு செஞ்ச போகிறீங்க. அதனால் நல்ல லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்க போகுது. நீங்கள் விரும்பிய காரியங்களை உங்கள் நிர்வாகத்தில் இல்லை, அதாவது கண்டிப்பு அதிகாரம் அதை வச்சு நடத்த போகிறீங்க. அதனால் உங்கள் விருப்பங்கள் கட்டாயம் நிறைவேறும். ஏன்னா அன்பாக சொன்னால் எவனும் கேட்கறக்கு ஆளாக இல்லை. அது குடும்பத்தில் மூத்தோர்கள் சொல்ல பேச்சு கேட்டு நடங்க, அது உங்களுக்கு நல்லதை தரும். உறவினர்கள், அதுவும் பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நண்பர்கள் கொஞ்சம் டேர்ம்ஸ் வித்தியாசப்படுங்க. அது நீங்கள் எதிரியாக மாறுற மாதிரி இருக்கும். அது கருத்து வேறுபாடு தான், அது கொஞ்சம் அப்படி சரி பண்ணிக்கலாம். அதுக்காக பரம எதிரியாக நினச்சிடாதீங்க. சகோதரருடைய செயல் திட்டங்கள் உங்களுக்கு திருப்தியை தந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது நல்லது.
வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் ஆர்கியூமெண்டெல்லாம் தவிர்த்தீங்கன்னா அவங்களுடைய துரித செயல்பாடுகள் உங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். அவங்களுடைய தைரியம் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அதனால் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களையும் உங்களுடைய செயல் ஓட்டத்தோடு வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாள். மீனம், வேலை செய்கிற இடத்துல பாருங்கள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் பெண்கள் இல்லாட்டி பொருளாதார தடை இதனால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதை சமாளித்து தான் ஆகணும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு, அது வேறு வழி இல்லை. ஆனால் அது பார்த்திங்கன்னா அரசு விஷயங்கள் அரசு நீங்கள் திட்டமிட்ட மாதிரி வெற்றிகள் தெரியும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சிகள் மாற்றங்களுக்கு பெண்களும் பொருளாதார தடைகள் இருந்தாலும் நண்பர்கள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இருந்த வெற்றியை உங்களுக்கு பெற்று தந்தே தீர்வேன் என்று உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு கூட இருப்பாங்க. ஆனால் நண்பர்களை விட்டுறாதீங்க. சகோதரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றலைன்னு அவர் கொஞ்சம் ஒரு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பார். ஆனால் அதெல்லாம் போக போக சரியாயிடும். ஆனால் அதே நேரத்தில் அவர் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனம் தேவை, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு போலங்க. நீங்கள் எள்ளுன்னா அவங்க எண்ணெயாக நிற்பாங்க. உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட வாழ்க்கை துணையை நீங்கள் எப்படி வைக்கணும்? தங்க தாம்பாளத்தில் வைக்காட்டாலும் கையில் வச்சு கொண்டாடுங்க அவங்க. சரிங்களா? நல்ல நாள் என்ற நாள் உங்களுக்கு. இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.